10/3/2024 அன்று நடைபெற்றது. ஸோ இன்றைய கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நமது சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் வீரமங்கையர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நான் அனைவரையும் வருக வருக என்று இந்த காலை வேளையை வரவேற்று எனது மனமார்ந்த வணக்கத்தை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். JP Saravanan அவர்கள், அவர் 3 ஆண்டு காலம் பதவி வகித்து மீண்டும் அடுத்த 3 ஆண்டுக்கு பதவி ஏற்க இருப்பதால் அதை கூறவும் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன். அடுத்தது மாவட்ட பொருளாளர் நான் என்னும் நானும் அதே போன்றுதான் 3 ஆண்டுகள் முடிந்து இப்போ அடுத்த 3 ஆண்டுகளாக தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். அடுத்தபடியாக கௌரவ தலைவர் திரு AS நாதன். அடுத்து மகளிர் தலைவியாக புதியதாக திருமதி L Chandra அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக மஞ்சூர் கிளை பகுதி பொறுப்பாளர் திரு H Rajan, கடந்த 3 ஆண்டு காலமாக அவரும் அதே பதவி வகித்து மீண்டும் அதே பதவிக்கு அவரை பதவியேற்க இருக்கிறார். இப்பொழுது அவருக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். அப்புறம் துணை செயலாளர் திரு we Ajith புதியதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அஜித்துக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். துணை பொருளாளர் திரு பி காமராஜ், என் பாலசுப்ரமணியம் கடந்த காலத்திலும் கூட அவர் அது அமைப்பாளராக, செயற்குழு தலைவராக புதியதாக திரு கே போஜன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாமே ஆர்மி பர்சன்ஸ், டிசிப்ளின்றது வந்து எல்லாத்துக்கும் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நம்ம வந்து இன்னைக்கு நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி ஒரு முன்னுதாரணமாக தான் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கமும் அப்படி தான் வந்து நம்ம செயல்பட்டு 3 வருஷமாக வந்து நம்ம கொண்டு போய் கொண்டிருக்கோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் வந்து எல்லாத்துடைய ஒற்றுமையும் இருந்திருக்கு, அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அந்த ஒற்றுமை அந்த இது. அடுத்தது யாருக்காச்சும் ப்ராப்ளம் இருந்தால் தனித்தனியாக அவங்க வந்து நின்று அவங்களுடைய கருத்தை வந்து கண்டிப்பாக பகிரணும்.
சங்கம் மோகன் சார் இருக்காரு. மோகன் சார் எங்கேயாவது ஏதாவது கட்ட பஞ்சாயத்து கூப்பிட்டாச்சுன்னா சங்கம் வராதுங்க. அந்த மன வருத்தத்தெல்லாம் வச்சுட்டு மோகன் சார் வந்துட்டு காலைல என் ஆஃபீஸில் வந்துட்டு பிரச்சனை பண்ணியாச்சுன்னா சங்கம் வந்து இங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது கிடையாது. எந்தெந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, ஒரு நம்ம வந்துட்டு பைலால எழுதியிருக்கோம், சம்பந்தப்பட்ட இந்த இஷ்யூ தான் வந்துட்டு சங்கம் வரும்.
நான் நீலமலை முன்னாள் இராணுவ வீரர் நல சங்கத்தின் விதிமுறைகளுக்கு மற்றும் சங்க நிர்வாகத்திற்கும் கட்டுப்பட்டு எனக்கு வழங்கப்பட்டுள்ள பதவியின் பொறுப்பை உணர்ந்து சங்கத்தின் வளர்ச்சிக்கும் மற்றும் என்று உறுதிமொழி அளிக்கிறேன். நன்றி.
Gujarat Maratha Dravida Utkal Vanga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jalasi Saranga Tava Shubh Name Jahe Tava Shubh Ashish Mahe Jahe Tava Jaya Gatha. Jana Gana Mangaladayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He, Jaya He, Jaya He, Jaya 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 He.
Jai Jai.